குரு வந்தனம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம் சரணம் சரணம்.
ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகே பெருமகளூர் என்ற சிறு கிராமம் உள்ளது. பேராவூரணி அத்தானி கட்டுமாவடி பஸ் மார்க்கத்தில் பேராவூரணியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில்தான் இந்த ஊர் அமைந்துள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சோமநாதர் சிவாலயம் இங்கு அமையப்பெற்றுள்ளது. மிகவும் அற்புத சக்திகள் வாய்ந்த மூலவரான ஸ்ரீ சோமநாதரின் மகாத்மியங்களை இனியாவது மக்கள் உணர்ந்து நல்வழி அடைவார்களாக. தாமரை தண்டினால் ஆன லிங்கம் இங்கு அருளாட்சி புரியும் ஸ்ரீ சோமநாதரின் சிவலிங்கமாக கல்லால் அமையப்பெறவில்லை. தாமரை தண்டினாலான சிவலிங்கம் இது. பானலிங்கமே தாமரை தண்டினால் வடிக்கப்பெற்ற இத்தகைய அபூர்வமான சிவலிங்கத்தைப் போல இந்த புவியில் எங்குமே காண இயலாது. மிகவும் விசேஷமான தாமரை தண்டினால் சிவலிங்கம் அமைந்திருப்பதை ஆத்திக பெருமக்கள் அறிந்து ஸ்ரீ சோமநாதரை தரிசித்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்களாக. தாமரை தண்டினாலான இந்த சிவலிங்கத்தின் மகிமையை சித்த புருஷரின் அருள் மொழிகளாக நம் குருமங்கள கந்தர்வா ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் எடுத்துரைக்கின்றார். அதனை கேட்டு உய்த்து உணர்ந்து பிறருக்கும் அறிவித்து அனைவரும் பயனடைவோமாக. இந்த திருத்தலத்தில் தாமரை தண்டினால் அமையப்பெற்ற சிவலிங்கத்திற்கு ஸ்ரீ சோமநாதர் என்று பெயர் அமைய ஓர் காரணமும் உள்ளது. தசரத மகாராஜா புத்திரகாமேஷ்டி யாகம் தொடங்குவதற்கு முன்பாக மாபெரும் சோமயாகம் நிகழ்த்த எண்ணி தக்க இடத்தை தேர்ந்தெடுக்குமாறு தம் குலகுருவாம் வசிஷ்ட மகரிஷியை வேண்டினார். சோமயாகத்திற்கு பெயர் பெற்ற தஞ்சை மாவட்டத்திலுள்ள அம்பர் மாகாளம் என்னும் திருத்தலத்தில் அவ்வாண்டு வசிஷ்டர் குறித்த தேதியில் வேறு ஒரு சோமயாகத்தை அந்த ஊர் மக்கள் நிச்சயித்திருந்தார்கள். அந்த தேதியில் செய்ய இயலாவிடில் அதற்கு மாற்றாக வேறு ஒரு தகுந்த தேதியை தேர்வு செய்து யாகம் செய்ய 3 ஆண்டுகள் கழித்தே வரும். ஆதலின் தசரத மகாராஜா அம்பர் மாகாளத்திற்கு ஈடான திருத்தலத்தை பெற்று அருளுமாறு ஸ்ரீ வசிஷ்ட மகரிஷியை வேண்டினார்.
ஸ்ரீ வசிஷ்டர் திருக்கயிலாயம் சென்று ஸ்ரீ அகஸ்தியரை நாடி விளக்கம் வேண்டிட ஸ்ரீ திரிபுவன சித்தர் தபஸ் செய்த இடமே பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் என்ற மூன்று லோகங்களிலும் சோமயாகம் செய்ய சிறந்த இடமாகும் அம்பர் மாகாளத்திற்கு ஈடான சிவத்தலமாகும். இந்த யுகத்திலிருந்து ஸ்ரீ சோமநாதர் என்ற திருநாமத்தையும் தாங்கி அந்த சிவலிங்க மூர்த்தி அருள் பாலிப்பார் என்று ஸ்ரீ அகஸ்தியர் விளக்கம் தந்திட தசரத மகாராஜா இந்த பெருமகளூர் சிவத்தலத்தில் அரும் பெரும் சோமயாகம் நடத்தினார். சேதுக்கரை செல்கையில் ஸ்ரீராமர் இதனை பூஜித்தார். எனவே இந்த திருத்தலத்தில் சோமயாக வேள்வியை நடத்துவது அபரிமிதமான பலன்களை தருவதோடு புத்திர பாக்கியத்தையும் அருளும். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.